குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம வந்து Sakthi Peedam வாயிலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வருட பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆண்டு பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, அதுக்கு முன்னாடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் குறைவர கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வாழ்த்தி வணங்கி இந்த பதிவுக்குள்ள நம்ம போகலாம். ஆஹ் நீங்க முதல் தடவையா துளாராசி லக்னத்துல இருந்து நம்ம நம்ம வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போங்க. இப்போ உங்களுடைய பலன்களை நம்ம பார்த்துருவோம். இந்த வருடம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு டைம் லைன் லிஸ்ட் மாதிரி ஒன்று தரேன். இந்த டைம் லைன் லிஸ்ட் எதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னா, இந்த வருடம் எந்தெந்த மாதம் என்ன கிழமைகள்ல முக்கியமான கிரக நிகழ்வுகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்குன்னா, உங்க வாழ்க்கையில இந்த வருடத்தில் எந்த முக்கியமான நிகழ்வு, நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் கெட்ட நிகழ்ச்சியா இருந்தாலும் அது வந்து இந்த டைம் லைனுக்கு ஒரு பத்து நாள் முன்ன பின்ன தான் கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த டைம் லைன்ஸ் எல்லாம் நோட் பண்ணி ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இந்த டைம் லைனுக்கு பக்கத்துல தான் இருக்குன்னா அப்போ ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுதுன்ற மாதிரி. ஸோ அதை நான் சொல்லிடுறேன். ஸோ அது என்னன்னா, நான்கு கிரகங்கள் தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறோம் இந்த இந்த லிஸ்ட்டுக்கு. என்னன்னா, குரு, சனி, ராகு, கேது, இந்த மாதிரி நான்கு கிரகங்கள். அது ஏன் சார் இந்த நாலு கிரகங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாலும் தான் வந்துட்டு வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். வருட கிரகங்கள் அப்படின்னா வருஷம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் எடுத்துக்கிட்டு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகரக்கூடிய தன்மை உள்ளதான் வருட கிரகங்கள். ஸோ குரு ஒரு வருஷம், சனி ரெண்டரை வருஷம், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எண்பது பர்சன்டேஜ் இந்த நாலு கிரகங்களுடைய தாக்கம் தான் நம்ம வாழ்க்கையில கோச்சாரத்துல நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாம். சரி, அப்படி இருக்கும்போது இந்த நான்கு கிரகங்களுடைய தன்மையை நம்ம பார்த்துடலாம். ஓகே, முதல்ல குரு. குருவினுடைய பயிற்சி அப்படின்னா இந்த வருடம் குரு பயிற்சி ஜூன் மாதம் நடக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் உங்களுக்கு பதிமூணாம் தேதி, மார்ச் பதிமூணு அன்னைக்கு குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வருஷ தொடக்கத்திலேயே குரு உங்க, அதாவது இப்ப நீங்க துளாராசி லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் வக்ர நிலையில தான் இந்த வருஷத்தை தொடங்குறாரு. அப்ப வக்ர நிலையில ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி வக்ர நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு வர்றாரு. இது என்ன சார் பெரிய அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, துளாராசி லக்னக்காரங்களுக்கு குரு நன்மை செய்யும் கிரகம் அல்ல. அவர் வந்து தீ தீமை செய்யக்கூடிய கிரகம். அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது பலவிதமான கெடுபலன்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. அந்த கெடுபலன்கள், அதாவது முட்டிக்காலில் அடி, ஒரு சர்ஜரி, ஒரு விபத்து, சின்னதா ஒரு விபத்து, எதிர்பாராத அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்டுறது, டாக்ஸ் கட்டாம அதனால ஏற்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு நெகட்டிவ், அல்லது ஒரு பத்திரப்பதிவுல ஒரு குளறுபடி, அதனால ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கு வழக்குகள், அரசாங்கம் சம்பந்தமான அந்த மாதிரி லைசன்ஸ், அந்த மாதிரி ஏதோ சம்திங் ரிலேட்டடா உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தது இல்லையா? அது வந்து மார்ச் மாதம் பதிமூணு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே சால்வ் ஆகுது. அது மட்டும் இல்லாம அப்பாவுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, அப்பாவுக்கும் உங்களுக்கும் அல்லது அப்பாவுடைய உறவினர்கள், பங்காளி, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அவங்களோட இருந்த உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்த மனஸ்தாபங்கள், சொத்து தகராறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தன்மை இந்த மார்ச் பதிமூணாம் தேதிக்கு பிறகு. சரிங்களா? ஏன்னா மார்ச் பதிமூணு வரைக்கும் குரு வக்கரமா இருக்காரு. அந்த மார்ச் பதிமூணு வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன சிறு சிறு கெடுபலன்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும் துளாராசி லக்னக்காரங்களுக்கு. அடுத்ததா குரு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறாரு. எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு? ஜூன் ரெண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் ரெண்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு போறாரு, ஒன்பதுல இருந்து பத்தாம் இடத்திற்கு. இப்போ துளாராசி லக்னக்காரங்களுக்கு இந்த கடகம்ன்றது வந்துட்டு கர்ம ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம், தொழிலையும் வேலையும் சமுதாயத்துல மரியாதையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அப்படிப்பட்ட இடத்துக்கு குரு வரும்போது பத்தில் குரு பதவியை தொலைப்பான்னு ஒரு பழமொழி இருக்கு. சரிங்களா? குரு பத்துக்கு வந்தாலும் பதவிக்கு ஆபத்து, சனி பத்துக்கு வந்தாலும் பரதேசம் போக வைப்பாருன்னு ஒரு பழமொழி இருக்கு. அது ஒரு பக்கம் விட்டுருவோம். நம்ம குரு தான் நம்ம மெயினா எடுத்துக்கிறோம். குரு பத்தில் வந்தால் பதவிக்கு பிரச்சனைன்னு ஒரு பழமொழி இருக்கு. வேலை மாறுறது, இடமாற்றம், வேலை மாற்றம், ப்ராஜெக்ட்லேயே வேற ப்ராஜெக்ட், ஐடியில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தொழிலில் வேற, இந்த தொழில் வேணாம்னு கைவிட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போறது, இந்த மாதிரியான அமைப்புகளை வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இந்த டைம்ல ஏற்படும். ஆனால் அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு உச்சம் அடைகிறார். துளாராசி லக்னக்காரங்களுக்கு என்னதான் குரு ஆகாதவரா இருந்தாலும் அவர் உச்சம் அடைகிறதுனால அவர் யாருன்னா மூணு மற்றும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா வந்து அவர் உச்சம் அடைகிறதுனால தொழில்ல சில பாதிப்புகள் இருந்தாலும் வேலையில பிரச்சனை இருக்காது. அதாவது ரெண்டு விதம். வேலைன்னா நீங்க சம்பளத்துக்கு போறது, கூலிக்கு போறது, அதெல்லாம் ஃப்ரீலான்ஸ் சர்வீஸ் செஞ்சு கொடுத்து அதுக்கான காசு வாங்குறது, இதெல்லாம். தொழில்னா ஒரு பெரிய மூலதனம் முதலீட்டை போட்டு அந்த முதலீட்டுல வர்ற லாபத்தை எடுத்து எம்ப்ளாயீஸ் அளவுக்கு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உங்களோட அந்த லாபத்தை நீங்க எடுத்து உங்களுடைய இது பண்றதுதான் வந்து தொழில். இப்போ தொழிலுக்கு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் சில பல சங்கடங்கள் இந்த குருவால இருக்கும். ஆனா வேலைக்கு எந்த விதமான சங்கடமும் இந்த குருவால இருக்காது. வேலை பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே சிறப்பான அமைப்பு தான், கவலைப்படாதீங்க. இன்னொன்னு, உங்க வேலையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கும் இந்த குரு ஹெல்ப் பண்ணுவார் டெஃபினட்டா. சம்பள வேலையில இருக்கிறவங்க ஒரு உயர்ந்த சம்பளம் அடுத்த லெவல் ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் கூட இந்த துளாராசி லக்னத்துக்கு இந்த ஒரு காலகட்டம் குருவால ஏற்படும் ஜூன் மாசத்துக்கு பிறகு. புரியுது இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அதாவது ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது பிரச்சனையா இருந்ததுங்க. மார்ச் பதிமூணுல இருந்து ஜூன் வரைக்கும் ஐம்பதுன்றது ஒரு எழுபது பர்சன்டேஜ் பாசிட்டிவும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஒரு நெகட்டிவாகவும் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஜூன் மாசத்துக்கு பிறகு எழுபதுன்றது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவ், பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் நெகட்டிவ் குருவால, அந்த லெவல் தான். சரிங்களா? ஸோ இதுதான் நிலைமை. அது மட்டும் இல்லை, பத்தாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய நேர் பார்வையா பார்க்கிறாரு. ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானம் பலமாகுது. குடும்ப உறவு உறவுகள்ல இருந்த பிரச்சனை, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அதே மாதிரி குடும்பத்தார் ஒன்றா இல்லாம பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் சரியாயிடும். கையில பணப்புழக்கம் இல்லாம இருந்தது, டைட்டா இருந்தது, தேவைக்கு பணப்புழக்கம் ஏற்படும். உங்களுடைய தொண்டை பகுதி, பல் பகுதி, இந்த டான்சில்ஸ் இந்த மாதிரி பகுதிகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி, காது மூக்கு தொண்டை அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி சரியாயிடும். சர்ஜரி இந்த லெவலுக்குலாம் போகாம சாதாரண லெவல்லே சரியாயிடும்ன்றது இந்த குருவினுடைய ரெண்டாம் இடத்து பார்வை. நாலாம் இடத்துக்கு குரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வித்யாஸ்தானம். சரிங்களா? அப்போ இந்த தாயாருடைய ஆரோக்கியம், தாய் வழி உறவுகளோட இந்த பிரச்சனைகள், இது ரெண்டுமே சரியாயிடும். கல்வி நல்லா மேம்படும். அது பள்ளி கல்லூரியா இருந்தாலும் போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக படிக்கிற சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருந்தாலும் கல்வியில நீங்க எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது அதே போல உங்களுடைய அசையும் சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய மூவபிள் அசெட், வண்டி, வாகனம், நகைகள், சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யவும் வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமா லாபமும் கிடைக்கும். வீடு மராமத்து, கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த டைம்ல பாசிட்டிவாகவே நீங்க தொடங்குனீங்கன்னா நடக்கும். அதே போல இது தாண்டி ஆறாம் வீட்டிற்கு குருவின் பார்வை இருக்கு. இந்த ஆறாம் இடத்திற்கு குருவின் பார்வை என்ன பண்ணும்னா லோன் கிடைக்கும். தேவைக்கு லோன் கிடைச்சி தொழில் முன்னேற்றமோ அல்லது வீடு வாகன அபிவிருத்திகள் லோன் போட்டு செய்யறதோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்த லோனினுடைய தன்மை உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி கடன் பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா அது தீர்ந்து அதுல இருந்து வெளில வந்து பாசிட்டிவான சூழ்நிலையை உங்களுக்கு இந்த தன்மை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல உங்களுடைய எதிரிகள், அல்லது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஒர்க் பண்ற இடத்துல சின்ன சின்ன ஆகாதவங்க, சொந்த பந்தத்துல சில பொறாமை பிடிச்சவர்கள், அவர்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகளும் அவர்களால் ஏற்பட்ட சில மனஸ்தாபங்களும் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சரியாயிடும். அவங்களுடைய தொல்லைகளும் குறைஞ்சு போயிடும். சரிங்களா? அதே மாதிரி உடம்பு சரியில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு டெஃபினட்டா நோய் தொல்லைகள் அத்தனையும் இப்போ விலகும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது ஆரோக்கியம் மேம்படும். ஆஹ் ரோகஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது அந்த ரோகம்ன்ற விஷயம் குறைஞ்சு அதனால் ஏற்படும் நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஸோ இது வந்து இப்படி குருவினுடைய தன்மை சூப்பரா இருக்கு. அடுத்தது சனி. சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி வந்து இந்த இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்துட்டு துளாராசி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் மீனத்தில் எந்த வக்கரம்லாம் இல்லாம நார்மலா இருக்காரு. ஸோ சனியால உங்களுக்கு நன்மை மட்டுமே, தீமை கிடையாது. சனி சூப்பரா இருக்காரு.
சரி, நான் ஆல்ரெடி சொன்ன லோன் விஷயங்கள் அந்த அதெல்லாம் வந்து சனி இன்னும் கொஞ்சம் குருவோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவார். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு அதே மாதிரி ஏன்னா சனியும் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும், ஒன்றும் கவலை கிடையாது. உங்க லக்ன ராசிக்கு ஆகாதவராக இருந்தாலும் குரு பார்வை எந்த தோஷத்தையும் நிறைவேற்றணுன்றது பொது விதின்றதுனால அது ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ சனி சூப்பராக இருக்காரு. சனியோடைய டைம் லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்துட்டு உங்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்கரமாகிறாரு. சரிங்களா? இப்போ ஜூலை இருபத்தி ஏழுக்கு பிறகு பெரிய கடன்கள், அடுத்தவங்களுக்காக ஜாமீன் நிற்கிறது, லோன் போடும்போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா படிச்சு பார்க்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிறு சிறு உடல்நல கோளாறுகள் இந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு, இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு சிறு சிறு உடல்நல கோளாறுகள் அப்பப்போ வந்து போகும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஒர்க் பண்ற இடத்துலையும் மற்ற பொது பொது வெளியிலையும் சிறு சிறு எதிர்குரல்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிக்கும். உங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற அளவுக்குலாம் வந்துடாது, ஓரளவுக்கு சின்ன சின்ன இது வரைக்கும் இல்லாத மாதிரி சின்ன சின்னதெல்லாம் வரும். ஸோ அது வந்து அந்த வக்கர சனியினுடைய தன்மை. இப்ப ராகு கேதுக்கு வந்துருவோம். ராகு கேதுக்கள் ரெண்டு பேருமே உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆஹ் உங்களுடைய துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கும்பத்துல இருந்த ராகு நாலாம் இடத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி பதினொன்றாம் இடமான சிம்மத்துல இருந்த கேது பத்தாம் இடமான கடகத்துக்கு போறாரு. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து ராகு கேதுனுடைய பயிற்சி. ஸோ இப்போ நான் லிஸ்ட் உங்களுக்கு என்னென்ன கிரகம் எப்பப்போ போகுதுன்ற டேட்டு டைம் அந்த அந்த இது வந்து நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ராகு கேது என்ன பண்ண போறாங்க இந்த வருஷம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாலாம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு சிறு சிறு மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆனாலும் குரு பார்வை நாலாம் இடத்தில் ஆல்ரெடி ராகு கிராஸ் ஆகும் போதே குரு பார்வை அங்கே ஆல்ரெடி பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால ராகுவால எந்த விஷயமும் இந்த வருஷத்துல பண்ண முடியாது. இன்னொன்னு, நவம்பர் இருபத்தி ஏழுக்கு தான் ராகு பயிற்சி ஆகுது, ராகு கேது. ஸோ அது இந்த வருஷமே கிட்டத்தட்ட முடியுது, லாஸ்ட் டிசம்பர் மட்டும்தான் இருக்கு. இந்த வருஷத்துலேயே வந்து ஆல்மோஸ்ட் ராகு கேது பெரிய பயிற்சி ஆகி கூட ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த போறதில்ல. அப்படியே பாதிப்பு ஏற்படுத்துகிற இடத்தில் இருந்தாலும் அதை குரு பார்வை தடுத்துருது. ஸோ ராகு கேதுவால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராப்ளம் கிடையாது, அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அதுவும் லாஸ்ட் டிசம்பர்ல ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. என்னது, சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள், தாயாரோட மனஸ்தாபம் அல்லது தாய்க்கு சிறு சிறு செலவுகள் அல்லது ஆரோக்கிய செலவுகள், வீடு மாத்துறது, எதிர்பாராத வீடு இடமாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் தான் ராகுவால. வண்டி வாகனங்கள்ல சிறு சிறு பழுது அல்லது சின்ன சின்ன விபத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ராகுவால. பயப்படவே வேணாம், நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராப்ளம் கிடையாது, அஞ்சு பர்சன்டேஜ். கேதுவால ஒர்க்கில் ஒரு சிறு என்னடா போர் அடிக்குது, ஒரு குரோத் இல்லை ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு போர் அடிக்கும் சலிப்பு தட்டும் தன்மையை கேது ஏற்படுத்துவார். அதுவும் கடைசி மாதம். ஆக மொத்தம் இந்த மாதம் குரு சனி ரெண்டுமே ஃபேவரபிள். இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க ராகு கேதுக்கள் உங்களை தொல்லை பண்ற அளவுக்கு பெருசா அவங்களால ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. அதனால பயப்பட வேணாம். ஆரோக்கியம் சிறப்பாகுது, பொருளாதாரம் நல்லா இருக்கு, வேலை சூப்பரா இருக்கு. தொழில சிறு சிறு பிரச்சனைகள் வேலையாட்களால் மற்றும் சிறு சிறு கஸ்டமர்ஸ் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வந்து போகும். இருந்தாலும் மொத்தமா தொழிலே படுக்கிற அளவுக்குலாம் பாதிப்பு வராது, புரியுதுங்களா? மற்றபடி குடும்ப உறவுகளாலேயோ திருமண புற பிராப்தம் தள்ளி போறது அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் இல்லை. நல்லா இருக்கு இந்த வருடம், கவலைப்படாதீங்க. நூற்றுக்கு எண்பத்தைந்து மதிப்பெண்கள் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா ராகு சனி ரெண்டு பேருமே உங்களுக்கு ஃபேவரா வர்றாங்க, அதனால. ஸோ இது இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்றது நீங்க கீழே கமெண்ட்ல போடுங்க நேயர்களே. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்க உங்க ஜாதகத்துக்கு கொஞ்சம் மாறுபடலாம். காரணம் இது பொது பலன், அவங்க அவங்க ஜாதகத்துக்கு மாறுபடலாம். ஸோ உங்க ஜாதகத்திற்கான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஜாதக கன்சல்டேஷன் பார்க்கணும்னா எனக்கு நான் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ல தெரியும், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். நீங்க கான்டாக்ட் பண்ணி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெளிவான பலன்கள் நம்மளால கொடுத்துட முடியும். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.